ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதையுண்டு.
Thank you for watching our channel.
Adisheshan நாகம் பாற்கடலில் மகாவிஷ்ணுவுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு, அவருக்கு படுக்கையாக இருக்கும் நாகங்களின் தலைவன். மகாவிஷ்ணுவுக்கு மட்டுமே கட்டுப்பட்ட அந்த அதி சக்தி வாய்ந்த நாகத்தை, என் விரல் சொடுக்கில் நான் அடக்கிவிடுவேன் என்று ஒரு மனித பிறவி எடுத்தவர் சொன்னால் எப்படி இருக்கும்? ஆமாம், ஐம்பூதங்களையும் அடக்கி, அட்டமா சித்திகளைப் பெற்று, குண்டலினிப் பாம்பை மேலெழுப்பி, முக்கால ரகசியமும் தெளிந்த பாம்பாட்டிச் சித்தர்தான் ஆதிசேஷ நாகத்தையே என்னால் கட்டுக்குள் கொண்டுவர முடியும் என்று சொல்லியிருக்கிறார். சரி, யார் இந்த பாம்பாட்டிச் சித்தர்? இவருக்கு அவ்வளவு சக்திகள் இருக்கின்றனவா? இவருடைய உண்மையான கதை என்ன? அகிலத்தில் வாழும் அனைத்து சர்ப்பங்களையும் அடக்கியாளும் சக்தி படைத்த பாம்பாட்டி சித்தரின் அபூர்வ கதையை கேட்கத் தயாராகுங்கள். காலம் கணக்கிட முடியாத சில நூற்றாண்டுகளுக்கு முன் மருதமலை அடிவாரத்தில் ஒரு பழங்குடியினர் கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தில் நாகன் என்ற ஒரு சிறுவன் எப்போதுமே துருதுருவெனச் சுற்றிக் கொண்டு இருப்பான். இவனுக்குச் சின்ன வயதிலிருந்தே அவன் பெயருக்கு ஏற்றாற் போலவே பாம்புகள் மேல் அவ்வளவு பற்று இருந்தது. பாலகனாக இருக்கும்போதே பெரிய பெரிய பாம்புகளுடன் சர்வசாதாரணமாக விளையாடிக் கொண்டு இருப்பான். ஏனோ அந்த பாம்புகளும் இவனை எதுவும் செய்தது கிடையாது. இதையெல்லாம் பார்த்த அந்த கிராம மக்கள் இவனை பாம்பு பிடாரன் என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். இந்த பாம்பு பிடாரன் வளர்ந்து வாலிப பருவம் எட்டும்போது அவன் பார்க்காத பாம்புகளே இல்லை என்கிற அளவுக்கு அவ்வளவு பாம்புகளுடன் பழகி இருந்தான். அவன் பாம்புகள் மேல் கொண்ட ஆர்வம் நாளடைவில் எப்படி ஆகிறது என்றால், எங்கேயாவது அதீத விஷமுள்ள பயங்கரமான பாம்புகள் புகுந்துவிட்டால், அந்த பழங்குடியின மக்கள் அந்த இடத்திற்கு பாம்பு பிடாரனை கூப்பிட்டு, அவன் உதவியால்தான் அந்த பாம்புகளை அகற்றுவார்கள். எல்லோரும் பயந்து நடுங்கிய பாம்புகளை இவன் சர்வசாதாரணமாக தன் குழந்தைகளைப் போல கவனிப்பில் பாதுகாத்து வந்தான். எந்த பருவத்தில், எந்த வெப்பநிலையில், எந்த மாதிரியான பாம்புகள் எப்படியெல்லாம் இனப்பெருக்கம் செய்யும், அவற்றின் வகைகள் என்ன, அவற்றின் விஷத்தின் வீரியம் எவ்வளவு என்று ஒரு பெரிய ஆய்வுப் புத்தகமே எழுதும் அளவுக்கு பாம்புகளைப் பற்றி தெரிந்து வைத்திருந்தான். இதன் அடுத்த கட்டமாக பாம்புகளைக் கொண்டு அதே மருதமலை காட்டுக்குள் வெவ்வேறு பாம்புக் கடிக்கு விஷமுறிவு மருந்துகளை கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சியில் ஈடுபட ஆரம்பித்தான். பிடாரன் ஒரு மாபெரும் மருத்துவ ஆய்வகத்தையே அந்த காட்டுக்குள் உருவாக்கினான். நிறைய பேர் வெளியூர்களிலிருந்தும், ஏன் அந்த பழங்குடியின மக்களே பாம்புக்கடிக்கு மருத்துவம் பார்த்துக்கொள்ள பிடாரனிடம்தான் வருவார்கள். ராஜநாகமே கடித்து மரணத்தின் விளிம்பில் இருப்பவனையும் காப்பாற்றும் வல்லமை பிடாரனிடம் இருந்தது. இந்த புள்ளியிலிருந்துதான் பிடாரனை பாம்புக்கடி மருத்துவன் என எல்லோரும் மரியாதையுடன் அழைக்க ஆரம்பித்தார்கள். பல வெளியூர்களிலிருந்து பல மருத்துவர்கள் மருதமலைக்கு பயணித்து வந்து பிடாரனிடம் விஷமுறிவு மருந்துகளை வாங்கி போக ஆரம்பித்தார்கள். அப்படி ஒருநாள் பிடாரனைச் சந்திக்க வந்த ஒரு மருத்துவர் பிடாரனை பார்த்து, ஐயா, நவரத்தின பாம்பை நீங்கள் பார்த்ததுண்டா? என்று கேட்டார். பிடாரனுக்கோ ஒன்றுமே புரியவில்லை. எது, நவரத்தின பாம்பா? இதுவரை என் கைப்படாத பாம்பு என்று ஒன்று இருக்கிறதா என்ன? ஆனால் இப்பொழுது வரை நவரத்தின பாம்பு என்று ஒன்றை நான் பார்த்ததே இல்லையே, ஏன் கேள்விப்பட்டது கூட இல்லையே என்று புருவத்தை நடுநெற்றிக்குச் சுருக்கிக் குழப்பத்துடன் பிடாரன் யோசித்துக் கொண்டு இருக்க, அந்த மருத்துவர் மேலும் தொடர்ந்து பேச ஆரம்பித்தார்.
ஆமாம் ஐயா, இந்த பூமியில் மிகவும் வயதான மரம் ஒன்று இன்றும் உயிரோடு இருக்கிறது. அந்த மரத்தின் பொந்துக்குள் ஆயிரம் வருடங்கள் விஷத்தை கக்காமல் கடும் தவமிருந்து நவரத்தின நாகமாக மாறினா ஒரு பாம்பு இருக்கிறது. அந்த பாம்பு உருவத்தில் ஒரு அடி நீளம்தான் இருக்கும். அது இரவில் மட்டுமே வெளியே வரும். அதுவும் குறிப்பாக அமாவாசை இரவு. அந்த இரவில் வெளியே வரும் இந்த நவரத்தின பாம்பு தனக்குள் அடக்கி வைத்திருக்கும் நாகமாணிக்கத்தை வெளியே கக்கும். அதன் பிரகாசம் அந்த காட்டையே வெளிச்சத்தால் நிரப்பிடும். அந்த தருணத்தில் அந்த வெளிச்சத்தால் ஈர்க்கப்பட்டு வரும் சிறு சிறு உயிர்களை சாப்பிட்டு மறுபடியும் நாகமாணிக்கத்தை முழுங்கிவிட்டு அந்த பாம்பு பொந்துக்குள்ளேயே போய்விடும். அந்த பாம்புக்குத் தெரியாமல் எப்படியாவது நாகமாணிக்கத்தை எடுத்துவிட்டால் போதும். அந்த நாகமாணிக்கத்தால் தீர்க்க முடியாத ஒரு நோய் என்று இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அது மட்டும் உங்கள் கைக்குக் கிடைத்துவிட்டால் உங்கள் மருத்துவப் பணிக்கு மாபெரும் உதவியாக இருக்குமையா. இதை கேட்டு ஆச்சரியமும் சிலிர்ப்பும் கலந்த உணர்விலிருந்த பிடாரன் அடுத்த கணமே அந்த நவரத்தின பாம்பை தேடி காடுகளை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தான். பிடாரன் அந்த வயதான மரத்தை பல காடுகளில் தேடி அலைகிறான். அவனுடைய தேடல் நாட்கள், வாரங்கள், மாதங்கள் என்று நீண்டு கொண்டே போகிறது. ஒரு வழியாக பல கானகம் மலைகளைத் தாண்டி பயணித்த பிறகு அந்த அற்புத மரம் அவன் கண்களுக்கு தென்படுகிறது. ஒரு பெரிய கிராமத்தின் அகலமும் பத்து மலைகளின் உயரமும் கொண்டு பிரம்மாண்டமாக அந்த மரம் காட்சியளித்தது. அந்த மாபெரும் மரத்தடியில் ஒரே ஒரு பொந்து மட்டும்தான் இருந்தது. இவன் போன நேரம் சரியாக அமாவாசையாக இருக்க பிடாரன் ஒரு புதருக்குப் பின்னால் ஒளிந்திருந்து அந்த பொந்தையே கூர்ந்து பார்த்து கொண்டு இருந்தான். நேரம் நள்ளிரவாக பிறப்பெடுக்கிறது. அந்த தருணம் கட்டை மாதிரி ஒரு பொருள் அந்த பொந்திலிருந்து வெளியே வருகிறது. பிடாரன் தன் கண்களை மேலும் விரித்து கூர்மையாக பார்க்கிறான். ஆமாம், அது அந்த நவரத்தின பாம்பேதான். பொறுமையாக வெளியே வந்த அந்த பாம்பு தன் அகன்ற வாயைத் திறந்து நாகமாணிக்கத்தை வெளியே கக்குகிறது. அடுத்த கணமே அங்கே ஒரு மாபெரும் வெளிச்சம். பிடாரனால் அவனுடைய கண்களை திறக்கவே முடியவில்லை. சூரியனை விட பல மடங்கு வெளிச்சத்தை அந்த மாணிக்கம் வெளிப்படுத்திக் கொண்டு இருந்தது. அப்போது சட்டென்று ஒரு மாபெரும் சிரிப்பு சத்தம். பிடாரன் பொறுமையாக கண்களை திறந்து பார்க்கிறான். அங்கே பார்த்தால் பாம்பு இல்லை. அதற்கு பதிலாக ஆர்ப்பரிக்கும் தேஜஸ் பொருந்திய ஜொலிக்கும் வஜ்ர தேகம் கொண்டு அதீத திருநீற்று வாசனை வீச ஒரு தெய்வ சொரூபியான முனிவர் அங்கே நின்று கொண்டு இருந்தார். இதை பார்த்ததும் பிடாரனுக்கு ஆச்சரியம் ஏற்படவில்லை. அதற்கு பதிலாக அவன் மனதுக்குள் என்றும் இல்லாத ஆத்ம சுகம் பெருக ஆரம்பித்தது. அவர் பாதங்களைத் தொட்டு வணங்க வேண்டும் என்றுதான் அந்த தருணம் பிடாரனுக்குத் தோன்றியது. அப்போது அந்த முனிவர் பேச ஆரம்பித்தார். என்ன பிடாரா, பாம்பை தேடி வந்தாயோ? ஆம் சுவாமி, எனக்கு எல்லாம் தெரியும். சரியான நேரத்தில் சரியான காலத்தில்தான் பிரபஞ்சம் உன்னை கொண்டு வந்து சேர்த்துள்ளது. நவரத்தின பாம்பை கண்டாயா? பார்த்தேன் சுவாமி. உன் உடலுக்குள் இருக்கும் பாம்பினை கண்டிருக்கிறாயா? எனக்குள் பாம்பா? புரியவில்லையே. உனக்குள் மட்டுமல்ல, மானுடராய் பிறந்திருக்கும் அனைவருக்குள்ளும் ஒரு நாகம் இருக்கிறது. அதுவே குண்டலினி. அந்த நாகத்தை எழுப்பி அதற்கு உயிரைக் கொடு. உனக்குள் இருக்கும் அனைத்து கேள்விகளுக்கும் அது விடையளிக்கும். இனி நீ பிடாரன் அல்ல, பாம்பாட்டிச் சித்தர் என்று சொல்லிவிட்டு அந்த முனிவர் பிடாரனின் தலையில் கை வைக்கிறார்.
அடுத்த கணமே பிடாரனுக்குள் சொல்ல முடியாத அவ்வளவு மாற்றங்கள். நேராக மருதமலைக்குப் போய் கடும் தவயோக நிலையில் அமர்ந்து விடுகிறார் பாம்பாட்டி சித்தர். ஆம், இந்த தருணத்தில் இருந்துதான் பிடாரனாக இருந்தவன் பாம்பாட்டி சித்தராக மாறுகிறான். கடுமையான தவமிருந்து குண்டலினியை எழுப்பி உலகத்தின் மெய்ஞான அறிவியலை உணர்ந்து தெரிந்து கொள்கிறார் பாம்பாட்டி சித்தர். காட்டுக்குள் இவருக்கு தீட்சை கொடுத்தவர் வேறு யாரும் இல்லை, பாம்பாட்டி சித்தரின் குரு சட்டமுனிநாதர். இந்த தருணத்திலிருந்துதான் கதை சூடு பிடிக்க ஆரம்பிக்கிறது. பாம்பாட்டிச் சித்தர் தன் குரு சட்டமுனிநாதரிடமிருந்து யோகப் படிநிலைகள், அட்டமா சித்திகள், ரசவாத ரகசியங்கள், குளிகைகள் என பல சித்து வித்தைகளையும் மருத்துவ அறிவியலையும் கற்றுக்கொள்கிறார். ஒரு கட்டத்திற்கு மேல் சட்டமுனியே சொல்கிறார், போதும் பாம்பாட்டி, நீ என்னுடன் இருந்தது போதும். இனி நீ தனிச்சித்தனாகச் செயல்படலாம். பயணம் செய், மக்களின் அறியாமையை போக்கு. அவர் பிணி விலக உன் பணி தொடங்கட்டும் என்று பாம்பாட்டிச் சித்தரை அனுப்பி வைத்து விடுகிறார் சட்டமுனி. இந்த புள்ளியிலிருந்துதான் பாம்பாட்டி சித்தர் பல பாடல்களை எழுத ஆரம்பிக்கிறார். இவருடைய எல்லா பாடல்களிலும் கடைசி வார்த்தை பாம்பே என்றுதான் முடியும். உதாரணத்திற்கு இந்த பாடல். சதுர்வேதம், ஆறு வகைச் சாத்திரம், பல தந்திரம், புராணங்களைச் சாற்றும் ஆகமம், விதவிதமான வேறு நூல்களும் வீணான நூல்களே என்றாடாய் பாம்பே. இதில் நம் பாம்பாட்டிச் சித்தர் என்ன சொல்கிறார் என்றால், நான்கு வேதம், ஆறு சாத்திரம், புராணங்கள், ஆகமங்கள் ஆகிய இவையெல்லாம் மக்களை ஏமாற்றும் மூடநம்பிக்கைகள் என்கிறார். ஒரு விஷயம் யோசித்து பாருங்கள். ஆன்மீகத்தை உயர்த்தி பேசக்கூடிய சித்தரே வேதங்களை தாழ்த்தி பேசியிருக்கிறார். இதற்கான காரணம் என்ன தெரியுமா? இறைவனை, இறைத்தன்மையை அடைவதற்கு வேதங்கள் தேவையில்லை, ஆகமங்கள் தேவையில்லை, புராணங்கள் தேவையில்லை, மந்திரங்கள் தேவையில்லை, ஆசைகள் துறந்த உண்மையான அர்ப்பணிப்பு மட்டுமே போதுமானது. இந்த கூற்றின்படியே வாழ்ந்து காட்டியவர்கள்தாம் சித்தர்கள். இதற்கு இன்னொரு பாடலையும் அவர் சொல்கிறார். பூசை பூசை செய்ததாலே சுத்தபோதம் வருமோ? பூமி வலம் செய்ததனால் புண்ணியம் உண்டோ? ஆசை அற்ற காலத்திலே ஆதிவஸ்துவை அடையலாம் என்று துணிந்து ஆடாய் பாம்பே. இதன் அர்த்தம், பூசை செய்து உனக்கு ஞானம் வருமா? பூமியைச் சுற்றி வந்தால் உனக்கு புண்ணியம் வருமா? ஒன்றும் வராது. ஆனால் ஆசையை துறந்து பார். அடுத்த கணமே நீ ஆண்டவனை அடையலாம் என்கிறார் பாம்பாட்டி சித்தர். உண்மையில் சித்தர்கள்தான் உலகின் உண்மையான ஆன்மீகவாதிகள், பகுத்தறிவாளர்கள். அவர்களுடைய பார்வையில் இறைவன் என்பது ஒரு உருவத்தையோ மந்திரத்தையோ இடத்தையோ குறிக்காது. இறை என்பது எங்கும் நிறைந்திருக்கும் நம்மையும் மீறிய ஓர் அப்பாற்பட்ட சக்தி. அந்த சக்தியை யோகத்தால் மட்டுமே உணர்ந்தவர்கள் சித்தர்கள். கடவுளை மெய்ஞானத்தால் மட்டுமே உணர முடியும் என்று இதே மாதிரி பாடல்களை எழுதிக்கொண்டே பயணிக்கிறார் பாம்பாட்டி சித்தர். இப்படி இவர் தேசம் தேசமாகச் சுற்றித் திரியும்போது ஒரு நாட்டுக்குள் மக்கள் எல்லோரும் ஒரு மாதிரி சோகமாக இருப்பதை பார்க்கிறார். ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளச் சித்தர் அரண்மனைக்குள் நுழைகிறார். அங்கே போய் பார்த்தால் அந்த நாட்டை கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டு இருந்த மன்னன் இறந்து போய் கிடந்தான். அவனுடைய மனைவிகள் எல்லோரும் அவனைச் சூழ்ந்து அழுது கொண்டு இருந்தார்கள். இவர்களுடைய துக்கத்தையும் அழுகையையும் பார்த்து மனம் இறங்கிய பாம்பாட்டிச் சித்தர் ஓர் இறந்த பாம்பை அந்த கூட்டத்துக்குள் தூக்கி போடுகிறார்.
எல்லோரும் பதறி அடித்துக்கொண்டு அங்கிருந்து ஓடிப்போகிறார்கள். ஆனால் மன்னனின் முதல் மனைவி மட்டும் அரசனை விட்டு நகரவே இல்லை. சட்டென்று பார்த்தால் மன்னன் தன் கால்களையும் கைகளையும் அசைத்து திடீரென்று எழுந்து உட்காருகிறான். எல்லோரும் பேய் அறைந்த மாதிரி எழுந்து உட்கார்ந்த மன்னனை பார்க்கிறார்கள். அப்போது மன்னன் ஒரு பாடலை பாடுகிறான். நாடுநகர் வீடுமாடு நற்பொருள் எல்லாம் நடுவன் வரும்போது நாடி வருமோ? கூடுபோன பின்பு அவற்றால் கொள்பயன் என்னோ? கூத்தன் பதங்குதித்து நின்றாடாய் பாம்பே. இதன் அர்த்தம் நாடு, நகரம், வீடு, செல்வம், மனைவி வரை காலனாகிய யமன் வந்த பிறகு கூட வரமுடியாது. உடலை விட்டு உயிர் போன பிறகு அவை எதுவுமே நமக்கு பலன் கொடுக்காது. அதனால் ஆசை துறந்து இறைவன் அடி சேரும் பணியை இப்பவே செய்வோம் என்பதே இதன் அர்த்தம். மன்னன் இப்படி பாடும்போது அர்த்தம் அறிந்த அரசி ஒரே ஒரு கேள்வியைத்தான் கேட்கிறாள், நீ யார்? நீ என் கணவன் கிடையாது. ஏனென்றால் அந்த அரசிக்கு நன்றாகவே தெரியும், அவளுடைய கணவன் ஒரு கொடுங்கோலன், பெண்ணாசை பொருளாசை எல்லாம் கொண்டவன். சற்று முன் இறக்கும்போது இல்லாத ஞானம் மீண்டும் எழும்போது இவனுக்கு வந்திருக்க வாய்ப்பே இல்லை. அதனால்தான் அரசி அப்படி கேட்கிறாள். சித்தரும் உண்மையை ஒத்துக்கொள்கிறார். உன் அவலத்தைப் பார்த்து மனம் இறங்கிதான் கூடுவிட்டு கூடு பாய்ந்து உன் கணவன் தேகத்திற்கு நான் உயிர் கொடுத்தேன் என்று சொல்கிறார். மேலும் சில பாடல்கள் பாடி மாண்டவர் மீண்டும் திரும்ப வரப்போவதில்லை என்று அரசியை ஒருவாறு தேற்றி உண்மையை புரிய வைக்கிறார். பின் அரசிக்கே நாடாளும் பொறுப்பை கொடுத்துவிட்டு சில அறிவுரைகளையும் கூறி அங்கிருந்து கிளம்புகிறார் பாம்பாட்டிச் சித்தர். இதற்கு அப்புறம் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இவர் பாடிய ஒரு பாடல் என்னை ரொம்பவே யோசிக்க வைத்துவிட்டது. நாரி வரும் எச்சில் தனை நல்லமுதென்றும் நரும் சளி நாசி தனை நற்குமிழ் என்றும் கூறுவார்கள் புத்தியில்லாக் கூகை மாந்தர் கோன் நிலையை அறியார் என்றாடாய் பாம்பே. இங்கே பாம்பாட்டிச் சித்தர் என்ன சொல்கிறார் என்றால், பெண்களின் வாயிலிருந்து உருவாகும் எச்சிலை நல்லமுது என்றும் சளி ஒழுகும் மூக்கை குமிழம்பூ என்றும் சில அறிவில்லாத மனிதர்கள் பேசித் திரிகிறார்கள். இப்படி பெண்ணை துதிபாடித் திரிபவர்கள் எப்பொழுதும் இறைநிலையை அடைய மாட்டார்கள் என்கிறார். சரி, இதை அப்படியே ஒரு பக்கம் வைத்துவிட்டு திருவள்ளுவரிடம் வரலாம். திருவள்ளுவர் பாம்பாட்டிச் சித்தருக்கு இணையாக மதிக்கத்தக்க போற்றப்பட வேண்டிய புலவர். இவர் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த தமிழர் என்று நம் எல்லோருக்குமே தெரியும். ஒரே ஒரு விஷயத்தில்தான் இரண்டு பேரும் வேறுபடுகிறார்கள். அதுதான் இன்பம். இன்பம், இச்சை, ஆசை. இப்படி எந்த பெயரில் வேண்டுமானாலும் சொல்லலாம். காமத்துப்பாலில் திருவள்ளுவர் சொல்கிறார். பாலோடு தேன் கலந்தற்றே பனிமொழி வால் எயிறு ஊறிய நீர். இந்த குறளின் அர்த்தம், குளிர்ந்த மொழியை உடைய என் காதலியின் வெண்மையான பற்களில் ஊறிய நீர், எச்சில், பாலுடன் தேன் கலந்த சுவையாக எனக்கு தெரிகிறது என்கிறார் வள்ளுவர். முன்னால் பாம்பாட்டிச் சித்தர் என்ன சொன்னார்? பெண்ணாசை கொள்ளாதே என்றார். ஆனால் வள்ளுவர் சொல்வது பெண்ணிடமும் இன்பம் காணலாம் என்பது.
அப்படியானால் யாரை பின்பற்றுவது? வள்ளுவர் அனைத்தும் அறிந்த புலவர். ஆனால் பாம்பாட்டி அவர்கள் அனைத்தும் துறந்த சித்தர். இந்த வகையில்தான் இருவரும் வேறுபடுகிறார்கள். இவரை பின்பற்றினால் நல்ல மனிதனாக வாழலாம். ஆனால் அவரை பின்பற்றினால் இறைவனாகவே மாறலாம். அப்படித்தான் பாம்பாட்டிச் சித்தரே சொல்லியிருக்கிறார். ஆதிசேஷனானாலும் அவனை எம் உள்ளங்கையில் ஆட்டிடுவோம். ஆணை பெண்ணாக்குவோம். பெண்ணை ஆணாக்குவோம். தூணை துரும்பாக்குவோம். துரும்பை மாமலையாக்குவோம். எட்டு மலைகளையும் பந்துபோல் எடுத்து எறிவோம். ஏழு கடல்களையும் குடித்து ஏப்பம் விடுவோம். கதிரவனையே கை கொண்டு மறைத்திடுவோம். மண்டல வெளியை வில்லாக வளைத்திடுவோம். பற்றி எரியும் தீயினுக்குள் குளித்திடுவோம். ஆயிரம் ஆண்டுகளும் ஆழ்கடலில் மூச்சடக்குவோம். உலகத்தை இரண்டாக தகர்த்திடுவோம். இவ்வுலகத்தை படைத்த பிரம்மனையே எம் கீழே அடக்கிடுவோம். இறைவனுக்கே இணையாக என்றென்றும் வாழ்ந்திடுவோம். இப்படி தன் அபார சக்திகளைப் பற்றி பல பாடல்களை பாம்பாட்டி சித்தர் பாடியிருக்கிறார். இறைவனையே அடக்கும் சக்தி ஒரு சித்தனுக்கு மட்டுமே உண்டு என்கிறார் பாம்பாட்டி சித்தர். உண்மையிலேயே இந்த பாம்பாட்டி சித்தர் மற்ற சித்தர்களை விட மிகவும் தனித்துவம் வாய்ந்தவர். மொத்தமாக இவர் எழுதிய நூற்று இருபத்தொன்பது செய்யுள்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவை முழுக்க முழுக்க இறைத்தன்மையை அடையவும் மக்களிடம் இருக்கும் மூடநம்பிக்கைகளை அகற்றும் பாடல்களாகத்தான் இருக்கின்றன. மருத்துவ ரகசியங்கள் என்று ஒன்று கூட அதில் இல்லை. இவர் வாழ்ந்த காலம் கி பி பத்தாம் நூற்றாண்டிலிருந்து பதினொன்றாம் நூற்றாண்டு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இவர் பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே பிறந்த சித்தர் போகர் அவருடைய பாடலில் பாம்பாட்டிச் சித்தரைப் பற்றி குறிப்புகள் எழுதியிருக்கிறார். சுத்தமுடன் பாம்பினது விஷத்தை வாங்கித் துப்புரவாய் அருந்துகிற சித்து கேள். இப்படி பாம்பாட்டிச் சித்தரைப் பற்றி பாடுகிறார் போகர். இது கேட்க எவ்வளவு மர்மமாக இருக்கிறது. பல நூற்றாண்டுகள் கழித்து பிறக்கப் போகும் சித்தரைப் பற்றி போகர் அப்போதே பாடல்களை பாடியிருக்கிறார். விவரிக்க வார்த்தைகளே இல்லை. முக்காலம் அறிந்த சித்தர்கள் மறைத்து வைத்திருக்கும் இரகசியங்கள் ஏராளம் ஏராளம். இப்படி பல மர்மங்களை தனக்குள் அடக்கிய பாம்பாட்டிச் சித்தர் தான் பிறந்த இடமான மருதமலையிலேயே ஜீவசமாதி அடைகிறார். இது நூறு சதவீதம் உண்மையான தகவலா என்று தெரியவில்லை. ஆனால் என்றைக்கும் மருதமலையில் பாம்பாட்டிச் சித்தருக்கு ஒரு சமாதி நெடுங்காலமாக இருந்து வருகிறது. இதுதான் பாம்பாட்டி சித்தரின் முழு கதை மற்றும் வரலாறு. இதே மாதிரி பல சித்தர்களைப் பற்றி வரவிருக்கும் காணொளிகளில் நிறையவே பார்க்கப் போகிறோம். மேலும் பாம்பாட்டி சித்தர் எழுதிய இன்னும் சில பாடல்களில் நிறைய மறைக்கப்பட்ட தகவல்கள் ஹிடன் டீடெயில்ஸ் இருக்கின்றன. அது எல்லாவற்றையும் ஆராய்ந்து டீகோட் செய்து அதையும் தனியாக ஒரு காணொளியில் பார்க்கலாம்.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.